கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான செய்தியை கேட்பதற்கு காத்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளில் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை நண்பர், அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரர் மாதவன், எப்படி இருக்கிறீங்க?
கர்த்தருடைய கிருபையில் சுகமாகவும் நலமாகவும் இருக்கிறேன் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் நீங்கள் வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு கருத்துமிக்க ஒரு தகவலை நீங்கள் சொல்ல போகிறீங்க?
வேதாகம ஆச்சரியங்களில் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தில் உள்ள ஆச்சரியத்தை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கான தலைப்பு என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தின மூன்றாம் நிறுத்தம் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தின முதலாம் நிறுத்தம் எங்கே அப்படின்னா கெத்செமனே தோட்டத்தில் நடந்துச்சு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேர்வை துளி இரத்தத்தின் பெருந்துளியாக தரையிலே விழுந்தது. அவர் வேர்வையின் வழியாக இரத்தம் சிந்த தொடங்கினார் என்பதை நாம் பார்த்தோம். இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தின இரண்டாம் நிறுத்தத்தில் பார்க்கும்போது வாரினால் அவர் முதுகில் அடிக்கும்போது முதுகு முழுவதுமாக இரத்த கசிவுகளோடு இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தின மூன்றாவது நிறுத்தத்தில் என்ன நிகழ்ந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்குதா?
ஆமாம்,
நிச்சயமா. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிலாத்து தன்னுடைய போர் சேவகர்களிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். இந்த போர் சேவகர்கள் இயேசுவை எப்படியாக நடத்தினார்கள் என்பதை குறித்து வேதாகமத்தில் வசனங்கள் தெள்ளத் தெளிவாக இருக்கிறது. முதல்ல அந்த வசனத்தை நம்ம படிக்க போகிறோம். அதற்கு பிற்பாடு அதில் உள்ள ஆழமான ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வசனத்தை வாசிக்கலாமா?
கண்டிப்பாக.
மத்தேயு 27ஆம் அதிகாரம் 27ஆம் வாக்கியம். அப்பொழுது தேசாதிபதியின் போர்ச்சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர்ச்சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடி வரச் செய்து. 28. அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி. 29. முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையிலே ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கார் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி. 30. அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். 31. அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேல் அங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள்.
இந்த வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேசாதிபதியான பிலாத்துவின் போர் சேவகர்கள் இயேசுவை எவ்வளவு கொடூரமாக நடத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். இந்த தேசாதிபதியின் போர் சேவகர்கள் இயேசுவை அரண்மனையில் கூட்டு வந்து போர் சேவகர்கள் எல்லாரையும் அங்கே வரவழைத்து இயேசுவின் வஸ்திரத்தை எல்லாரும் முன்னாடியும் கலற்றினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாரும் முன்னாடியும் நம்முடைய ஆடை கலற்றப்பட்டால் நமக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும், எவ்வளவு ஒரு தகாத செயலாக அது இருந்திருக்கும். ஒருவேளை நாம் பல நேரங்களில் மற்றவர் முன்னிலையில் நான் அவமானப்படக்கூடிய சூழலில் இருந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தங்களை இயேசுவோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா இயேசுவும் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு நபராக இருந்தார். அவரால் நம்முடைய அவமானத்தை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த வஸ்திரத்தை கலற்றின பிற்பாடு சிவப்பான அங்கியை அவருக்கு உடுத்துறாங்க. ஏன் சிவப்பான அங்கியை உடுத்துறாங்க அப்படின்னா, பொதுவாக ராஜாக்கள் தான் சிவப்பான அங்கியை உடுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. சிவப்பான அங்கி, இரத்தாம்பரமான ஆடை, இது எல்லாம் ராஜாவும் அவருடைய குடும்பத்தாரும் அணியக்கூடிய ஆடையாக அந்த காலத்தில் இருந்த உயர்ந்த வஸ்திரமாக இருந்தது. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இரத்தாம்பரமான அந்த சிவப்பான ஆடையை தரிப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம் செய்கிறாங்க. முள்ளுகளினால் ஒரு முடியை பண்ணி, அப்படின்னா முள்ளுகளினால் ஒரு கிரீடம் மாதிரி செஞ்சு அவருடைய தலையில் அவர்கள் வைப்பதை பார்க்க முடிகிறது. இந்த முள் என்ற உடனே நம்முடைய ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா சீமை கருவேலை மரங்களை தான் என்ன பண்ணியிருப்போம், நாம் பார்த்துருப்போம். அந்த மரத்தின் முள்ளெல்லாம் ரொம்ப கூர்மையாகவும் சின்ன சின்னதாகவும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு மரத்திலிருந்து தான் முள்ளுகளை செய்திருப்பாங்களா அப்படின்னு யோசித்து பார்த்தா கூட அதுவே மிகவும் கொடூரமான ஒரு செயல்தான். ஆனால் இஸ்ரவேல் நாட்டில் உள்ள முள் மரம் அப்படி அல்ல. அந்த முள் மரத்திற்கான பெயர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜிசிஃபஸ் ஸ்பைனா கிறிஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தின் முட்கள் எல்லாமே ஒரு இன்ச்சுக்கு மேலே வளரக்கூடிய கூர்மையான அடர்த்தியான முட்களாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முள் மரத்தில் உள்ள முள்ளுகளினால் ஒரு முடியை செய்து ஒரு கிரீடத்தை செஞ்சு அவருடைய தலையில் போர் சேவகர்கள் வைப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ அந்த முள்ளுகள் எல்லாம் அவருடைய தலையில இறங்கும்போது, கீறும்போது இப்போ தலையில இருந்தும் இரத்த கசிவு ஏற்பட தொடங்கியதை பார்க்க முடிகிறது. நாம் பார்த்தோம், முதல் நிறுத்தத்தில் கெத்செமனே தோட்டத்தில் வேர்வை வழியா ரத்தம் சிந்துகிறதை பார்க்கிறோம். இரண்டாம் நிறுத்தத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதுகிலிருந்து இரத்த கசிவு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த மூன்றாவது நிறுத்தத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தலையிலிருந்தும் இரத்த கசிவு ஏற்படுகிறதை பார்க்க முடிகிறது. ஒரு மனிதனுடைய உடலில் சராசரியாக 5 லிட்டர் ரத்தம் இருக்கும். ஆண்கள் என்றால் 5.5 லிட்டர், பெண்கள் என்றால் 4.5 லிட்டர் ரத்தமாவது இருக்கும். இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராத்திரியிலிருந்து வேர்வை வழியாக ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருக்கு, முதுகு வழியாக ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருக்கு, இப்போ தலையிலிருந்து ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவர் நமக்காக தன்னுடைய உடலில் உள்ள எல்லா ரத்தத்தையும் சிந்திருக்கிறாருங்கிறது எவ்வளவு மெய்யான வார்த்தையாக இருக்குதுங்கிறத நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். இப்போ அவருடைய தலையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா முள் கிரீடத்தை வச்சுட்டாங்க. ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய முகம் முழுவதும் ரத்தம் வடிந்து கொண்டே இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ போர் சேவகர்கள் அவருடைய கையில் ஒரு கோலை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. ஏன்னா ராஜாக்கள் எல்லாருமே செங்கோலை தன்னுடைய கையில் ஏந்தி தான் அரியணையில் அமர்ந்திருப்பார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ அவரை ராஜாவை போன்றே என்ன பண்ணிட்டாங்கன்னா தலையில் கிரீடத்தை வச்சுட்டாங்க. ஆனால் முள் கிரீடம் உடுத்துவதற்கு சிவப்பான ராஜ வஸ்திரத்தை கொடுத்துட்டாங்க. கையில் செங்கோலை கொடுத்துட்டு அவரை பரியாச பண்ணும்படியாக, ஏளனம் பண்ணும்படியாக என்ன பண்ணுறாங்கன்னா முழங்காற்படியிட்டு யூதருடைய ராஜாவேன்னு கேலி கிண்டல் செய்வதை பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய நம்முடைய நேயர்கள், ஒருவேளை நாம் நம்மை சுற்றிலும் உள்ள நண்பர்கள் மூலமாகவோ உறவினர் மூலமாகவோ இல்லை மிகவும் நெருக்கமானவர்கள் மூலமாகவோ பரியாசம் பண்ணப்பட்டு ஏளனம் பண்ணப்பட்டவர்களாக இருந்தால் கூட, சில நேரம் நம்முடைய உடலின் தோற்றத்தை வைத்தே ஏளனம் செய்வாங்க, நம்முடைய பேச்சுக்களை வைத்து ஏளனம் செய்வாங்க. என்ன விதமான ஏளனமாக இருந்தாலும் சரி, அந்த ஏளனத்தை யாரால் புரிஞ்சுக்க முடியும்னா இயேசு கிறிஸ்துவால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவரையும் சுற்றிலும் உள்ளவர்கள் பரியாசம் செஞ்சுருக்காங்க, ஏளனம் செஞ்சுருக்காங்க, இகழ்ச்சியாக என்ன பண்ணியிருக்காங்க, பார்த்துருக்காங்க. அவரால் நம்முடைய பலவீனத்தையும் நம்முடைய அவமானத்தையும் நம்முடைய ஏளனத்தையும் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு இரட்சகர் நமக்கு இருக்கிறாரு, அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் நமக்கு இருக்குங்கிறது எவ்வளவு ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கிறது அல்லவா? நிச்சயமாக இப்படி முழங்காற்படிட்டு பணிந்த பிற்பாடு ஒரு கொடூரமான ஒரு விஷயம் செய்கிறாங்க. எந்த கோலை அவருடைய கையில் கொடுத்தாங்களோ அந்த கோலை மறுபடியுமாக வாங்கி அந்த போர் சேவகன் அவருடைய தலையில் அந்த கோலை அடித்தான், சிரசில் அடித்தான். சிரசு என்பது தலையை குறிக்கும்.
தலை.
அப்ப சிரசில் அடித்தான் அப்படின்னா ஏற்கனவே முள் கிரீடம் இருக்குது. இப்போ அந்த கோலை வைத்து அடிக்கிறான் அப்படின்னா அந்த முள் எதுக்குள்ள இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆமாம், தலைக்குள்ள ஆழமாக இறங்கும்.
தலைக்குள்ள ஆழமா இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அடி அடித்தானா இல்லை 2-3 வாட்டி அடிச்சானான்னு தெரில. ஆனா அவன் அடித்தான் என்பது மெய்யாக இருக்கிறது. அந்த முள்ளு உள்ளுக்குள்ள இறங்கும் போது இன்னும் அதிகமாக ரத்தம் கசியக்கூடிய காரியமாக இருக்கிறது. இங்கே இந்த போர் சேவகர்கள் செய்த ஒரு காரியம் சுவிசேஷ புத்தகத்தில் எழுதப்படலை. ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசி இதனை எழுதி வைத்திருக்கிறார். என்ன, போர் சேவகர்கள் செய்த ஒரு காரியத்தை சுவிசேஷம் எழுதாம ஏசாயா பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு தீர்க்க தரிசனமா அப்படிங்கிறீங்க, அது என்ன காரியம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, இந்த போர் சேவகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தாடி முடி இருக்கு பாத்தீங்களா, இந்த தாடி மயிர் இருக்குல்ல, அதை பிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இழுத்துருக்காங்க, பிடுங்கி இருக்கிறாங்களாம்.
ம். ஆமாம். ம். ம்.
அப்போ நம்ம தலையில ஒரு முடியை பிடிச்சு இழுத்தாலே எவ்வளோ வலி வலிக்கும்.
ஆமாம்.
அவருடைய தாடி முடிய தாடி மயிரை பிடித்து இழுத்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவம் சுவிசேஷ புத்தகத்தில் எழுதப்படலை, ஏசாயா எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
கண்டிப்பாக.
நிச்சயமா வாசிப்போம். ஏசாயா 50ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியம். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. இந்த வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தற்தியாகத்தை பற்றி பேசக்கூடிய அழகான வசனம். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகை கொடுத்தேன். வாரை கொண்டு எங்கே தான் அடிப்பாங்க? முதுகில் தான் அடிப்பாங்க. அப்போ ஆண்டவர் முதுகை இந்தாங்கப்பா அடிங்கன்னு என்ன பண்ணாராம்?
காட்டினாங்க.
காட்டினாங்களாம், ஒப்பு கொடுத்தாங்களாம்.
ம்.
அது மட்டும் இல்லை, தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடையை என்ன பண்ண ஒப்பு கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. இப்படியாக போர் சேவகர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வஸ்திரத்தை என்ன பண்ணுறாங்க? கலட்டுறாங்க, சிவப்பான அங்கியை உடுத்துறாங்க, முள்கிரீடத்தை சூடுறாங்க, கையில் கோலை கொடுத்து பரியாசம் பண்ணுறாங்க. திரும்ப அந்த கோலினால் அவருடைய தலையில் என்ன பண்ணுறாங்க?
அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க, தாடை மயிரை பிடுங்கினாங்கன்னு ரொம்ப கொடூரமான செயல் போய்கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ அவரை கோலினால் அடித்த பிற்பாடு, தாடை மயிரை பிடுங்கின பிற்பாடு, சிவப்பான அங்கியை அவர்கள் கலற்றி சிலுவையில் அறைவதற்கு அவரை கொண்டு சென்றார்கள் என்று சாதாரணமாக வேதாகமத்தில் வாசித்து கடந்து போகிறோம். ஆனால் இந்த சிவப்பான அங்கியை கலட்டுறாங்க பார்த்தீங்களா, அதில் மிக முக்கியமான கருத்து மிக்க ஒரு காரியம் இருக்கிறது என்று ஒரு வேதாகமத்தை ஆராயக்கூடிய மருத்துவர் கூறுகிறார். அது என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதுகு பகுதியில் ஃபுல்லாக என்ன வடிந்து கொண்டு இருக்குன்னா ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மேலே ஒரு துணி படும்போது, ரத்தம் கசிந்து கொண்டிருக்கிற உடலில் துணி படும்போது அந்த துணி இறுக்கமாக ஒட்டிக்கும், காஞ்சு ஒட்டிக்கும். அவங்க பிற்பாடு தலையில் கிரீடம் வச்சுட்டு முழங்கார் படிட்டு பணிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியுமாக அந்த வஸ்திரத்தை கழற்றும் போது ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த வஸ்திரம், காய்ந்து கொண்டிருந்த அந்த வஸ்திரம் மறுபடியுமாக எடுக்கும்போது அந்த முதுகில் ஒரு மிகப்பெரிய சிராய்ப்பை இல்லை முதுகில் மிகவும் அதிகமான இரத்த கசிவை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இதை நம்மளால் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா புண்ணுன்னா பேண்டேட் போட்டிருப்போம். அது புண்ணு ஆறிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு திரும்ப அந்த பேண்டேடை பிக்கும்போது ரொம்ப எரிச்சலாகவும் தோலுக்கு ரொம்ப வலிவேதனையாகவும் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படியாக முதுகில் ரத்தம் கசிந்து கொண்டிருந்த அந்த முதுகில் சிவப்பான அங்கி ஒட்டி மறுபடியுமாக எடுக்கும்போது மிகவும் வலிவேதனையோடு இரத்த கசிவோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதலாம் நிறுத்தத்தில் வேர்வை வழியாக ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாவது நிறுத்தத்தில் முதுகில் வாரினால் அடிக்கப்பட்டு ரத்தம் கசிந்து கொண்டே இருக்கிறது. இப்போ தலையிலே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முட்கிரீடம் வச்சுட்டாங்க, கோலினால் அடிச்சிட்டாங்க. இப்போ தலையிலே இரத்த கசிவு ஏற்பட்டால் இரத்த கசிவோடு இருக்கும். அதற்கும் முன்பதாக பிரதான ஆசாரியனை சந்திக்கும் போது பலார் பலார்னு கன்னத்தில் அரைஞ்சு கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கும், ரத்தம் கண்ணி போயிருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி முகம் ஃபுல்லாக ரத்தம் வடிஞ்சிருக்கு, முதுகெல்லாம் ரத்தம் வடிஞ்சிருக்கு, வேர்வை வழியாக ரத்தம். எப்படி அவர் காட்சி அளிச்சிருப்பாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஏசாயா ஒரு அழகான வசனத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த வசனத்தை வாசிக்கலாமா? ஏசாயா 52ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுஷரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியம். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. இந்த இரண்டு வசனங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படியாக அந்த சிலுவை பாடுகளில் காட்சியளித்தார் என்பதை எளிமையாகவும் அழகாகவும் ஆழமாகவும் விவரிக்கிறது. மனுஷருடைய முகத்தை பார்க்கிலும் மனுஷருடைய ரூபத்தை பார்க்கிலும் அவர் அந்த கேடு அடைந்தாராம். ஒரு சாதாரண மனுஷனை போல அவர் இல்லையா. அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை, நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா முதுகெல்லாம் ரத்தம், உடலெல்லாம் வேர்வை வழியா ரத்தம், முகத்திலேயே ரத்தம். எவ்வளவு அந்த கேடு அடைந்தார் என்பதை நம்மால் சிந்திக்க முடிகிறது. இந்த பதிவுடைய நிறைவாக ஒன்று சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஆதாம் பாவம் செய்த பிற்பாடு ஆண்டவர் ஒன்று சொல்லுகிறார், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் அப்படின்னு சொல்வதை ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வாக்கியத்தை வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம். மனிதன் செய்த பாவத்தின் விளைவாக முளைத்தது தான் முள்.
ஆனால் மனிதன் செய்த பாவத்தின் விளைவை தன் மீது சுமத்திக் கொள்வதற்காக முட்கிரீடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிரசில் வைக்கப்படுவதற்கு அவர் ஒப்புக்கொண்டார். பரலோகத்தில் அவர் தலையில பொற்கிரீடம் வைத்திருப்பாங்க. ஆனால் நாம செய்த பாவத்தின் விளைவாக முள் இந்த பூமியிலிருந்து முளைக்கப்பட்டது. அந்த பாவத்தின் விளைவுக்கும் பாவத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு முள்ளுகளினால் செய்யப்பட்ட ஒரு கிரீடத்தை தன் சிரசின் மீது அவர் ஏற்றுக்கொண்ட, பாவிகளை மீட்க வந்த முட்கிரீடத்தை சூடின ராஜாதி ராஜாவாக அவர் இருந்தார் என்பதே அடையாளமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தியாகத்தை பார்த்தும் நம்முடைய கல்லான இருதயம் உடைக்கப்படாமல் இருக்குமா? நிச்சயமாக நம்முடைய இருதயம் அவருடைய தியாகத்தை பார்க்கும்போது, அவருடைய தழும்புகளை பார்க்கும்போது குணமாவோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின மூன்றாவது நிறுத்தம். இன்னும் நான்காவது நிறுத்தத்துக்காக காத்திருப்போம்.
ஆமென் சகோதரரே. நீங்கள் அதை சொல்லும்போது அந்த காட்சிகளை நாம் யோசித்து பார்க்கும்போது நமக்குள்ளாக ஒரு மனம் தொடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நிச்சயமாக அதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு தங்கள் வாழ்வில் ஆண்டவருக்கென்று ஒரு தீர்மானம் எடுத்து பாவத்திலிருந்து விலகி ஓடி இயேசு கிறிஸ்து நமக்காக ஆண்டவர் அவர் அவ்வளோ பாடுபட்டு மரித்தார் என்றதை அவர்கள் நிச்சயமாக இந்த செய்தியை மனதில் உள்வாங்கி பாவத்திலிருந்து விடுபட்டு ஆண்டவருக்காக ஒரு உறுதியான வாழ்வை வாழ்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த செய்தி உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. இந்த வேத பாடத்தை எல்லாம் படிங்க, உங்களுடைய நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.